நாட்டின் புகழ் பாடும் செந்தில் மல்ல எங்கள் மனதானே.
சைக்கிள் பம்ப் சின்னத்திலே போட்டியிடுகிறேன். பல்கலைக்கழக மாணவனாக இருந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் பிறந்த செல்லூர் மண்ணில் மள்ளர் மீட்பு களம் என்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கி இந்த சமூகத்தை ஒரு கல்வி சமூகமாக, அறிவார்ந்த சமூகமாக, அரசியல் ஆளுமை உள்ள சமூகமாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்கிற நோக்கோடு கடந்த இருபது ஆண்டுகளாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய மீட்சிக்காக என்னை முழுமையாக ஒப்படைத்து சமூக களப்பணிகளை நான் செய்து வருகிறேன். சைக்கிள் பம்ப் சின்னத்திலே போட்டியிடுகிறேன். பல்கலைக்கழக மாணவனாக இருந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் பிறந்த செல்லூர் மண்ணில் மள்ளர் மீட்பு களம் என்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கி இந்த சமூகத்தை ஒரு கல்வி சமூகமாக, அறிவார்ந்த சமூகமாக, அரசியல் ஆளுமை உள்ள சமூகமாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்கிற நோக்கோடு கடந்த இருபது ஆண்டுகளாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய மீட்சிக்காக என்னை முழுமையாக ஒப்படைத்து சமூக களப்பணிகளை நான் செய்து வருகிறேன்.